ஆ சொகுச மயிரை உங்க போய் படுக்க வச்சுக்கிட்டு இவளுக்கெல்லாம் சோறு ஊட்டுறாங்க. ஆளைப்பாரு, மூஞ்சி பாரு, எந்திரிச்சு ஓடுறி. சொகுசு என்ன சொகுசு பாரு, மூஞ்சி பாரு. ஏ தானே போட்டு வச்சா திங்கக்கூடாதோ? ஆளைப்பாரு. மொத்ததெல்லாம் திங்க தெரியும். சிக்கன் மட்டன் லபுக்கு லபுக்குன்னு. ஆ ஏய் அடிச்சு போடுவோம் உன்னை. ஆளைப்பாரு, நீ பண்ணுறது இத்தனை லபுக்கு டபுக்குன்னு முழுகிறத பாரு. நாக்க பாரு. Bella பாப்பா, உம்மா ரொம்ப செல்லம் கொடுக்குறா. ஆ சாப்பிடு சாப்பிடு. நாளைக்கு தான் அப்புறம் 9 மணிக்கு. மணி 5 ஆச்சு. சும்மாவே என்ன மட்டும் சும்மா கிடந்துக்கிட்டே. ஆனால் விளையாட்டு குறையவே மாட்டேங்குது. சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.